போன எபிசோடில் தொல்லியல்னா என்ன அப்படின்னு மேலோட்டமாக பார்த்தோம். இன்னைக்கு நாம் தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வச்ச, உலகத்தையே ஆச்சரியப்பட வச்ச கீழடி பற்றி பேசலாம். மதுரையிலேருந்து சிவகங்கை போகிற வழியில் இருக்கிற ஒரு சின்ன கிராமம் தான் இந்த கீழடி. ஆனால் இன்னைக்கு வெறும் கிராமம் இல்லை, தமிழர்களோட நாகரிக தொட்டில். இது ஏன் இவ்வளோ முக்கியம்? நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், ஏன் எல்லாரும் கீழடி பற்றி இவ்வளோ பெருமையாக பேசுகிறாங்கன்னு. அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்குது. ஒன்று, இது ஒரு நகர நாகரிகம். அதாவது ரெண்டாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடியே திட்டமிட்டு க கட்டப்பட்ட வீடுகள் அங்கே இருந்திருக்கு. ரெண்டு, இதோட காலம் கிமு ஆறாம் நூற்றாண்டை சேர்ந்தது. அதாவது வட இந்தியாவில் கங்கை நதிக்கரை நாகரிகம் இருந்த அதே காலத்தில் இங்கே வைகைக்கரை நாகரிகமும் இருந்திருக்கு. அங்கே கிடைச்ச ஆச்சரியமான பொருட்கள், கீழடி அகழாராய்ச்சியில் கிடைச்ச பொருட்கள் ஒவ்வொன்றும் ஒரு கதை சொல்லுதுங்க. எழுத்தறிவு, அங்கே கிடைச்ச பானை ஓடுகளில் ஆதன், குவிரன் அப்படின்னு பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. இது எதை காட்டுதுன்னா, அந்த காலத்தில் வாழ்ந்த சாதாரண மக்களுக்கு கூட எழுத தெரிஞ்சிருக்கு. அதாவது தமிழ் பிராமி எழுத்துக்கள் அப்போவே பயன்பாட்டில் இருந்திருக்கு. கட்டிடக்கலை, செங்கலால் கட்டப்பட்ட சுவர்கள், அதுவும் இன்னைக்கு இருக்கிற இன்ஜினியரிங் மாதிரி அவ்வளவு துல்லியமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அங்கே இருந்த வடிகால் அமைப்பு, அழுக்கு தண்ணி வெளியேற மூடி வைக்கப்பட்ட காய் கால்வாய்களை அப்போவே அவங்க அமைச்சிருக்காங்க. தொழில்நுட்பம், நெசவு தொழில், இரும்பு உற்பத்தி, அப்புறம் தங்க ஆபரணங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் இங்கே இருந்திருக்கு. மூணாவது, உலக நாடுகளோட உள்ள தொடர்பு. கீழடியில் ரோமானிய நாட்டு பானை ஓடுகள், அப்புறம் ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளில் கிடைக்கக்கூடிய லேபிஸ் லாசுலி அப்படிங்கிற மணிகள் இருந்திருக்கு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது கீழடி மக்கள் கடல் தாண்டி மற்ற நாட்டோட வணிகம் செஞ்சுருக்காங்க. இது ஏதோ ஒரு சாதாரண கிராமம் இல்லை, ஒரு பெரிய பிஸ்னஸ் ஹப்பாக இருந்திருக்கு. நாலாவது, கீழடி சொல்லும் பாடம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவ்வளோ பெரிய நகர நாகரிகத்தில் ஒரு கோயில் சிலையோ இல்லை வழிபாட்டு இடங்களோ இன்னும் பெருசாக காணப்படலை. ஆனால் வாழ்க்கை முறைக்கு தேவையான பொருட்கள் தான் அதிகமாக கிடச்சிருக்கு. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க மதத்தை விட வாழ்வியலுக்கும் அறிவுக்கும் கலைக்கும் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அங்கே கிடைச்ச பகடைக்காய்கள் மூலமாக அவங்க பொழுதுபோக்கு பொழுதுபோக்கில் எவ்வளோ ஆர்வம் இருந்திருக்கு அப்படின்னு தெரியுது.
கீழடிங்கிறது வெறும் மண்ணில் கிடைச்ச பானை ஓடுகள் கிடையாதுங்க. அது நம்ம வேர், நம்ம வரலாறு எவ்வளோ பழமையானது, எவ்வளோ வலிமையானதுன்னு நமக்கு உணர்த்துற ஒரு கண்ணாடி. மதுரையில் இப்போ கீழடி அருங்காட்சியகம் அமைச்சிருக்காங்க. நேரம் கிடைச்சா கண்டிப்பாக போய் பாருங்க. நம்ம முன்னோர்களோட உலகத்தை நேரில் பார்த்த ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நன்றி.